நம்ம Super Singer Junior 10-ஐ பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே வித்தியாசமான காம்படிட்டிவ் ரவுண்ட் நடந்துட்டு வருது. அந்த வகையில இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச Captain Vijayakanth அவர்கள் கொண்டாடுற வகையில ENDRENDRUM Captain Round நடக்குது. இதற்கு சித்ராமா, டி இமான் மற்றும் மனோ அவர்கள் நடுவர்களாகவும் நம்ம விஜயகாந்தோடைய மகனான சண்முக பாண்டியன் அவர்கள் இதற்கு சிறப்பு விருந்தினராகவும் வந்திருக்காங்க. இதுல நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ் குழந்தைகள் எல்லாருமே விஜயகாந்தோடைய மெகா ஹிட்டான பாடல்களை எடுத்து அதை ரொம்பவே மனமுருக பாடி ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கத்தையுமே கண்கலங்க வச்சிருக்காங்க. அந்த வகையில நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே ஏழ்மையான நிலையில இருந்தாலும் இசையை முறைப்படி கத்துக்கலனாலும் ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து அதை அற்புதமா பாடி அசத்தி மக்கள் எல்லாரையும் பெரிய அளவில் கவர்ந்திருக்க ஏழை திறமையான சிறுமி தான் சாரா ஸ்ருதி. அவங்க இந்த வாரம் இளையராஜா மற்றும் கேப்டன் விஜயகாந்தோடைய காம்போல வந்த அவருக்குன்னே எழுதப்பட்ட ஒரு பாடலை எடுத்து அதை ரொம்பவே மனமுருக பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் கண்கலங்க வச்சிருக்காங்க.
இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள்.
அதுலயும் குறிப்பா நம்ம சித்ராமா மற்றும் அவருடைய மகனான சண்முக பாண்டியன் இந்த பாடலை கேட்கும் போது ரொம்பவே கண்கலங்கி அழுதுட்டாங்க. நம்ம Super Singer Junior 10-ஐ பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்பத்திலிருந்தே ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடலை பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க ஏழை சிறுமியான சாரா ஸ்ருதி இந்த வாரம் நடக்கிற ENDRENDRUM Captain ரவுண்டுக்கு நம்ம Captain Vijayakanth அவர்கள் இறந்த பிறகு அவரை பத்தி போடுற எல்லா ப்ரோக்ராமுமே அவருக்குன்னு எழுதப்பட்ட ஒரு பாடலான விஜயகாந்தனுடைய பூந்தோட்ட காவல்காரன் படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில KJ Yesudas மற்றும் சுஷிலாமா பாடிய சிந்திய வெண்மணி சிப்பியில் முத்தாச்சுன்ற அற்புதமான பாடலை எடுத்து அதை ரொம்பவே மனமுருக அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே சூப்பரா பாடி அசத்திருந்தாங்க. இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கும் இந்த பாடலை கேட்கும் போது Captain Vijayakanth அவர்களை மிஸ் பண்ணாத ஆளுங்க இல்லைன்ட்டே சொல்லலாம். அந்த வகையில் நம்ம சாராஸ்ருதி அவர்கள் இந்த பாடலை பாடிட்டு இருக்கும் போதே முக்கிய நடுவரான சித்ராமா மற்றும் அவருடைய மகனான சண்முக பாண்டியன் அவர்கள் ரெண்டு பேருமே இந்த பாடலை கேட்கும் போதே கண்கலங்கி அழுதுட்டாங்க. அதன் பிறகு பேசிய நம்ம சித்ராமா சொல்லும் போது ரொம்பவே கண்கலங்க இந்த பாடலை கேட்டாலே அப்படியே வேற ஒரு எமோஷனல் வேர்ல்டுக்கு போற மாதிரி இருக்குன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து பேசிய சண்முக பாண்டியன் அவர்கள் இப்ப கொஞ்ச நாள் முன்னாடி கூட நானும் அம்மாவும் இந்த பாடலை பார்த்தோம். இதை பார்க்கும்போது எங்களுக்கே தெரியாம எங்க கண்கலங்கி நாங்க அழுக ஆரம்பிச்சிட்டோம். அப்படிப்பட்ட ஒரு பாடலை எடுத்து நீ சூப்பரா பாடியிருக்கேன்னு சொல்லி மனமுருக பேசியிருந்தாரு. அதன் பிறகு நம்ம சாராஸ்ருதியோட ஒட்டுமொத்த குடும்பமும் மேடைக்கு வந்திருந்தது. அவங்க அப்பா பேசும்போது எங்களுடைய ஊர்ல நிறைய ஜாதி மதங்கள் இருக்கு, இருந்தாலும் எல்லாரையும் ஒன்றா இணைக்கிற ஒரே ஆள் யாருன்னு பார்த்தா அது விஜயகாந்த் அவர்கள் தான் சொல்லி அவருக்காக அவரை பத்தி ஒரு அற்புதமான பாடலை பாடியிருந்தாரு. இதை கேட்ட சண்முக பாண்டியன் அவர்கள் ஓடி வந்து அவரை கட்டி அணைச்சு பாராட்டியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Junior 10-ஐ பொறுத்த வரைக்கும் இதுல நடக்கிற ஒவ்வொரு காம்படிட்டிவ் ரவுண்ட்லுமே ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து அற்புதமா பாடி அசத்துற நம்ம சாராஸ்ருதியை பத்தியும் அவங்க இந்த வாரம் அந்த ENDRENDRUM Captain ரவுண்ட்ல இளையராஜா மற்றும் விஜயகாந்தோடைய காம்போல வந்த அற்புதமான பாடலை எடுத்து செம்ம சூப்பரா பாடி அசத்தி எல்லாரையும் கண்கலங்க வச்சிருந்ததை பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.